அனைவருக்கும் வணக்கம். நம்ம இன்னைக்கு tnpsc பொதுத்தமிழ் புதிய பாடத்திட்ட திட்டத்தில் உள்ள முக்கியமான பகுதிகளை தான் பார்த்துட்டு போ போகிறோம். இதில் வந்து பிரித்தெழுதுக சேர்த்தெழுதுக, பிரித்தெழுதுக சேர்த்தெழுதுல ஆறாம் வகுப்பு ஆறு ஏழு எட்டு ஒம்பது பத்துன்னு எல்லாம் நம்ம பார்த்துருவோம். இதில் வந்து ஆறாம் வகுப்பு முதல் பருவத்தில் உள்ளது இந்த video வில் இவ்வளோ இருக்குது. முதல்ல நிலவு கூட்டல் என்பதனை சேர்த்து எழுத கிடைக்கும் சொல் நிலவென்று. அதுக்கு நாலு விடை தந்து மூணு விடை தந்திருக்காங்க, நாலு விடை தந்திருக்காங்க. நிலையென்று, நிலவென்று, நிலவென்று. அதெல்லாம் நம்ம பார்க்காண்டாம். சரியான விடை நிலவென்று. tamil கூட்டல் எங்கள் என்பதனை சேர்த்து எழுத கிடைக்கும் சொல் தமிழெங்கள். ஆ ஆ தான் சரியான விடை. அடுத்தது அமுதென்று என்னும் சொல்லை பிரித்து எழுத கிடைப்பது அம் அமுது கூட்டல் என்று. விடை ஆ. ரெண்டாவது உள்ளது ஆ அமுது என்று என்பது அமுது கூட்டல் என்று என்பது சரியான விடை. அடுத்தது செம்பயிர். இது முக்கியமான கேள்வி. செம்பயிர் என்னும் சொல்லை பிரித்து எழுத கிடைப்பது ஆ செம்மை கூட்டல் பயிர். விடை வந்து ஆ செம்மை கூட்டல் பயிர். செந்தமிழ் என்னும் சொல்லை பிரித்து எழுத கிடைப்பது. இதற்கு சரியான விடை ஈ நெடில் ஈ செம்மை கூட்டல் tamil. விடை என்னது? செம்மை கூட்டல் tamil. இதுவும் முக்கிய இம்பார்ட்டன்ட் கொஸ்டின் தான். அடுத்தது பொய் அகற்றும் என்ற சொல்லை பிரித்தெழுத கிடைப்பது ஆ பொய் கூட்டல் அகற்றும். முதலா முதல் விடை தான் சரியானது, பொய் கூட்டல் அகற்றும். அடுத்தது பாட்டு கூட்டல் இருக்கும் என்பதனை சேர்த்து எழுத கிடைப்பு கிடைக்கும் சொல் பாட்டிருக்கும். முதல் விடை சரியானது ஆ பாட்டிருக்கும். அடுத்தது எட்டு கூட்டல் திசை என்பதனை சேர்த்து எழுத கிடைக்கும் சொல் ஆ முதல் உள்ளது எட்டு திசை. சரியான விடை எட்டு திசை ஆ. இடப்புறம் என்ற சொல்லை பிரித்தெழுத கிடைப்பது இ ஆன்சர் இடம் கூட்டல் புறம். இடம் கூட்டல் புறம். அடுத்தது சீரிழமை என்னும் சொல்லை பிரித்தெழுத கிடைப்பது ரெண்டாவது உள்ளது ஆ சீர்மை கூட்டல் இளமை. இது ஒரு தடவை வந்து கொஸ்டினில் வந்து சீர்கூட்டல் இளமைன்னு அந்த tnpsc கீழே தவறாக கொடுத்துட்டாங்க. ஆனால் இதுக்கு கரெக்டான சரியான விடை சீர்மை கூட்டல் இளமை. இது இது அடுத்த தடவை ஒரு தடவை கேட்டிருந்தாங்க. அப்போ வந்து சீர்மை கூட்டல் இளமை தான் கொடுத்துருந்தாங்க. இதற்கான சரியான விடை சீர்மை கூட்டல் இளமை. அடுத்தது சிலம்பு கூட்டல் அதிகாரம் என்பதனை சேர்த்து எழுத கிடைக்கும் சொல் ஆ சிலப்பதிகாரம். கணினி கூட்டல் tamil என்பதனை சேர்த்து எழுத கிடைக்கும் சொல் கணினி tamil. இரண்டாவது உள்ளது. வெண்குடை என்னும் சொல்லை பிரித்து எழுத கிடைப்பது விடை ஆ வெண்மை கூட்டல் குடை. அடுத்தது பொற்கோட்டு என்னும் சொல்லை பிரித்தெழுத கிடைப்பது ஆ முதல் உள்ளது பொன் கூட்டல் கோட்டு. அடுத்தது கொங்கு கூட்டல் அலர் என்பதனை சேர்த்தெழுத கிடைக்கும் சொல் இ கே விடை சரியான விடை இ கொங்கலர்.
மூணாவது உள்ளது இ கொங்கலர். அடுத்த கேள்வி, அவன் கூட்டல் அழி போல் என்பதனை சேர்த்தெழுத கிடைப்பது ஆ அவன் அழி போல். ரெண்டாவது உள்ளது அவ ஆ அவன் அழி போல். நன்மாடங்கள் என்பதனை என்ற சொல்லை பிரித்தெழுத கிடைப்ப கிடைப்பது நன்மை கூட்டல் மாடங்கள். இ சரியான விடை இ நன்மை கூட்டல் மாடங்கள். நிலத்திடையே என்னும் சொல்லை பிரித்தெழுத கிடைப்பது விடை ஆ நிலத்தின் கூட்டல் இடையே. நிலத்தின் நிலத்தின் இடையே சாரி நிலத்தின் இடையே என்ன சொல்லை பிரித்தெழுத கிடைப்பது நிலத்தின் கூட்டல் இடையே. சரியான விடை ஆ நிலத்தின் கூட்டல் இடையே. அடுத்தல முத்து கூட்டல் சுடர் என்பதனை சேர்த்தெழுத கிடைக்கும் சொல் ஈ முத்துச்சுடர். சரியான விடை ஈ முத்துச்சுடர். நிலா கூட்டல் ஒளி என்பதனை சேர்த்தெழுத கிடைக்கும் சொல் இ நிலா ஒளி. இ நிலா ஒளி. மூணாவது உள்ளது நிலா ஒளி. தட்ப வெப்பம் என்ற சொல்லை பிரித்தெழுத கிடைப்பது ஆ முதல் உள்ளது தட்பம் கூட்டல் வெப்பம். ஆ தட்பம் கூட்டல் வெப்பம். அடுத்தது வேதி உரங்கள் என்னும் சொல்லை பிரித்தெழுத கிடைப்பது ஆ வேதி கூட்டல் உரங்கள். ரெண்டாவது உள்ளது வேதி கூட்டல் உரங்கள். தரை கூட்டல் இறங்கும் என்பதனை சேர்த்தெழுத கிடைக்கும் சொல் முதல் உள்ளது தரை இறங்கும். இந்த எகரல எகரம் தரை இறங்கும் முதல் உள்ளது. வழி கூட்டல் தடம் என்பதனை சேர்த்தெழுத கிடைக்கும் சொல் வழித்தடம். ஆ வழித்தடம். கண்டறி என்னும் சொல்லை பிரித்தெழுத கிடைப்பது ஆ கண்டு கூட்டல் அறை. கண்டறி என்னும் சொல்லை பிரித்தெழுத கிடைப்பது ஆ கண்டு கூட்டல் அறை. ஓய்வற என்னும் சொல்லை பிரித்தெழுத கிடைப்பது அ ஓய்வு கூட்டல் அற. முதல்ல உள்ளது ஓய்வு கூட்டல் அற. அடுத்த கேள்வி, ஏன் கூட்டல் என்பதனை என்று சேர்த்தெழுத கிடைக்கும் சொல் ஆ ரெண்டாவது உள்ளது ஏனென்று. அடுத்தது ஔடதம் கூட்டல் ஆம் என்பதனை சேர்த்தெழுத கிடைக்கும் சொல் ஔடதமாம். முதல் உள்ளது ஔடதமாம். ஆழக்கடல் என்னும் சொல்லை பிரித்தெழுத கிடைப்பது ஈ நாலாவது உள்ளது ஆழம் கூட்டல் கடல். அடுத்தது விண்வெளி என்னும் சொல்லை பிரித்தெழுத கிடைப்பது ஆ ரெண்டாவது உள்ளது விண் கூட்டல் வெளி. சரியான விடை ஆ விண் கூட்டல் வெளி. அடுத்தது நீலம் கூட்டல் வான் என்பதனை சேர்த்தெழுத கிடைக்கும் சொல் இ மூணாவது உள்ளது நீலவான். நீலவான். அடுத்தது இல்லாது கூட்டல் இயங்கும் என்பதனை சேர்த்தெழுத கிடைக்கும் சொல் இ இல்லாதியங்கும். மூணாவது உள்ளது இல்ல இ இல்லாதியங்கும். நின்றிருந்த என்னும் சொல்லை பிரித்தெழுத கிடைப்பது நின்று கூட்டல் இருந்த. ஆ நின்று கூட்டல் இருந்த. அவ்வுருவம் என்னும் சொல்லை பிரித்தெழுத கிடைப்பது ஆ ஆ கூட்டல் உருவம். ஆ ரெண்டாவது உள்ளது ஆ கூட்டல் உருவம். மருத்துவம் கூட்டல் துறை என்பதனை சேர்த்தெழுத கிடைப்பது ஈ மருத்துவத்துறை.
கீ நெடில் ஈ. நாலாவது உள்ளது மருத்துவத்துறை. அடுத்தது செயல் குட்டல் இழக்க என்பதனை சேர்த்தெழுத கிடைக்கும் சொல் ஆ முதல் உள்ளது செயல் இழக்க. முதல் உள்ளது செயல் இழக்க. புதிய பாடத்திட்டத்தை எளிமையாக எதிர்கொள்ளக்கூடிய வழிகளை பார்த்துட்டு இருக்கோம். அதை பிளேலிஸ்டில் பார்த்து பயனடைங்க. நன்றி, வணக்கம். இதன் தொடர்ச்சி அடுத்தடுத்த வீடியோக்களில் வரும். அனைவரும் பார்த்து பயனடையுங்கள். video பிடிச்சிருந்தா சேனலுக்கு சப்போர்ட் பண்ணுங்க. நன்றி.